எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக T N P S C group two பகுதியில் வினாவிடை பகுதியில் தமிழ் பகுதியிலேருந்து நம்ம தொடர்ச்சியாக இன்றைக்கி பார்க்கலாம். முதல் கொஸ்டின் பார்த்திங்கன்னா, இதில் சரியான வரிசை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் சரியான வரிசை எது? நண்பு நட்பு, நண்பு நட்பு. ஆவணம் வந்து சேய் தொலைவு, சேய் தொலைவு, செய் வயல். அடுத்து பார்த்திங்கன்னா இவை அனைத்தும் சரியான வரிசை அப்படின்னு கொடுத்துங்க. இதில் ஆன்சர் வந்து சரியான ஆன்சர் வந்து இவை அனைத்தும். அடுத்து பார்த்திங்கன்னா இவற்றில் பொருத்தமான பொருள் எது? பொருத்தமான பொருள் எதுன்னு கேட்டிருக்காங்க. நாலு ஆன்சருக்கு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா உழுபடை சாக்கு, உழுபடை சாக்கு. பரப்பு வேளாண்மை, பரப்பு வந்து வேளாண்மை. வன்மை அப்படின்னா கொடை, வன்மை கொடை. கோணி உலகம், கோணி உலகம். இதில் சரியான பொருத்தமான பொருள் வந்து வன்மை கொடை. சரியான ஆன்சர் வந்து வன்மை கொடை. அடுத்து பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. அடுத்த கொஸ்டின் பொருத்தமான பொருளை தேர்வு செய்ததில் நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. நிறைவு சால்பு, நிறைவு சால்பு. இன்னா இன்பம், இன்னா இன்பம். வனப்பு இரக்கம், வனப்பு இரக்கம். கோமகன் தந்தை, கோமகன் தந்தை. இதில் சரியான பொருத்தமான பொருளை தேர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைவு சால்பு. ஆன்சர் வந்து நிறைவு சால்பு. அடுத்த கொஸ்டின், அதுவும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்க தான். அடுத்து நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. உணர்வு புகழ், உணர்வு புகழ். மடவாள் நல்லெண்ணம், மடவாள் நல்லெண்ணம். தலை மழைநீர். ஆறு வழி, ஆறு வழி. இதில் பொருத்தமான சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறு வழி. அடுத்து மறுபடியும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அடவி நகரம், அடவி நகரம். புன்மை அறிவு, புன்மை அறிவு. வாயசம் காகம், வாயசம் காகம். அடுத்து இரவி இயற்கை, இரவி இயற்கை. இதில் பொருத்தமான பொருள் பார்த்தீங்கன்னா ஈ ஈனா ஆன்சர் வாயசம் காகம். அடுத்து பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் தான் நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து கேளல் பன்றி, கேளல் பன்றி. அடுத்து கேசரி அழகு, கேசரி அழகு. புந்தி தலை, புந்தி தலை. கவிகை நீர். இந்த நாலு ஆன்சரில் பொருத்தமான பொருள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேளல் பன்றி, கேளல் பன்றி வந்து பொருத்தமான பொருளை தரக்கூடிய ஒரு வார்த்தை. அடுத்து நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. சரியான வரிசை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான வரிசை எது? மேதி எருமை, மேதி எருமை, எண்கு கரடி, எண்கு கரடி, மறை மான், இவை அனைத்தும் அப்படின்னு கொடுத்தாங்க. இதில் சரியான ஆன்சர் வந்து இவை அனைத்தும் சரியான வரிசை தான். அடுத்து பொருத்தமான பொருளை தேர்வு செய்தலில் நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இடர் பெட்டி, இடர் பெட்டி, இளவல் குற்றம், இளவல் குற்றம், துன்பு நினை, துன்பு நினை, செரு வயல், செரு வயல். இதில் பொருத்தமான பொருள் எது பார்த்தீங்கன்னா செரு வயல். ஈயனா ஆன்சர் செரு வயல். அடுத்து பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. தடம் குளிர்ச்சி, தடம் குளிர்ச்சி, ஈறு எல்லை, ஈறு எல்லை, மிசை கை, மிசை கை, கமலம் இசை, கமலம் இசை. இதில் பொருத்தமான பொருள் எந்த ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈறு எல்லை, ஆவண்ணா, ஆவண்ணா தான் சரியான ஆன்சர். அதாவது பொருத்தமான பொருள் ஈறு எல்லை. அடுத்து பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. துகிர் பவளம் தொடை அணி, துகிர் பவளம் தொடை அணி, களம் தொலைவு, களம் தொலைவு, மேதி வீடு, மேதி வீடு. இதில் பொருத்தமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துகிர் பவளம் தான் சரியான ஆன்சர். துகிர் பவளம். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக வரக்கான வாய்ப்பு இருக்கும். வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ இந்த தேர்வுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் ச சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நாளை சந்திக்கலாம் இந்த பகுதியில். நன்றி.